உங்களுக்கு முதிர்ச்சி, அதாவது மெச்சூரிட்டி வேணுமா அப்படின்னா ஒன்று அனுபவசாலியாக இருக்கணும், அல்லது நிறைய புத்தகங்களை வாசிக்க நபராக இருக்கணும். என்னதான் புத்தக அறிவை விட அனுபவ அறிவு சிறந்ததுன்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருந்தாலும் புத்தக அறிவை வாழ்க்கையில் நாம் யூஸ் பண்ணும்போது அது அனுபவ அறிவாக மாறுது. இதுக்கு நாம் புத்தகத்தை படித்ததோட விட்டுடாமல் நல்ல கருத்துக்களை செயல்படுத்தவும் பழகிக்கணும். இப்போ இந்த வீடியோவில் வாழ்க்கைக்கு தேவையான சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த கருத்துக்கள் எல்லாமே முதிர்ச்சி அடைந்த நபரின் பார்வையை உங்களுக்கு கொடுக்கும். முதல் கருத்து, சில நேரங்களில் சில மனிதனோட விதிக்கு அவனே தலைவனாக இருக்கிறான். ஷேக்ஸ்பியர் எழுதிய ஜூலியஸ் சீசர் நாடக கதை இதை உங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லித்தரும். நாடகத்தில் வர்ற ஜூலியஸ் சீசரோட நெருங்கிய நண்பன் ஒருத்தன் இருப்பான். இவனை ஜூலியஸ் சீசர் தன்னோட மகன் மாதிரி நடத்திட்டு வருவார். அவனோட பேரு புரூட்டஸ். முழுக்க முழுக்க அவனை நம்புவார். ஜூலியஸ் சீசருக்கு எதிரானவங்க ஒரு யோசனை பண்ணுவாங்க. அந்த புரூட்டஸை சீசருக்கு எதிராக திருப்பணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அதாவது வெளியில இருந்து வர்ற பகையை சமாளிச்சிடலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற துரோகியை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. அதே மாதிரி தான் புரூட்டஸை அவருக்கு எதிராக மாறினா ரொம்ப சுலபமாக அவரை வீழ்த்திடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் புரூட்டஸோட மனசை மாற்றுறது சாதாரண காரியம் இல்லை. அதனால எதிரணியில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தராக புரூட்டஸை சந்திக்கிறாங்க, அவனோட மனசை மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அந்த மாதிரி அவனை சந்தித்த ஒரு நபரோட பேர் கேசியஸ். இந்த கேசியஸ் புரூட்டஸ் கிட்ட என்னெல்லாமோ சொல்லி அவரோட மனசை கலைப்பாரு. ஒரு கட்டம் வரும்போது சீசரை இப்படியே விட்டா அவரோட அராஜகம் பெருகும், நாம் எல்லோருமே அடிமை ஆயிடுவோம். சில நேரங்களில் நம்ம விதியை நம்ம தான் எழுதணும். அப்படி நம்ம விதியை நம்ம எழுதுறதுல ஒரு பகுதி தான் சீசரை சூழ்ச்சி செஞ்சு வீழ்த்துறது, அவனோட மனசை மாத்துறதுக்காக சொல்லுவார் கேசியஸ். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புரூட்டஸ் மனசை மாறுவார், துரோகம் பண்ணுவார். அவங்க எல்லோருமே சேர்ந்து ஜூலியஸ் சீசரை சூழ்ச்சி செஞ்சு கொல்லுவாங்க. இப்படி இந்த நாடகத்தில் வர்றது தான் நான் முதல்லயே சொன்ன வசனம். சில நேரங்களில் ஒரு மனிதனுடைய விதிக்கு அந்த மனிதனே தலைவனாக இருக்கிறான். இரண்டாவது கருத்து, கோழை தனது மரணத்துக்கு முன்னதாக 100 முறை சாகிறான். ஒரு தைரியசாலி தனது உடல் மரணிக்கும் அந்த நொடியை தவிர வேறு எப்போதும் மரணம் அடைவதில்லை. சினிமாவில் கூட நாம் இந்த டயலாக்கை கேட்டிருப்போம், கோழைக்கு பல முறை சாவு, வீரனுக்கு ஒரு முறை தான் சாவுன்னு. அது இந்த நாடகத்தில் வர வசனம்தான். இந்த நாடகம் ஜூலியஸ் சீசர், குறிப்பாக சொல்லணும்னா ஜூலியஸ் சீசருக்கு எதிராக நிறைய சூழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறது அவரோட மனைவிக்கு ஏற்கனவே தெரியும். அவரோட மனைவியை அது ரொம்பவுமே கவலைப்படுத்தும். அவர் மரணம் அடைகிற அதே நாளில் காலை பொழுதுல அவரோட மனைவியே அவர்கிட்ட வந்து கேட்பாங்க, உங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை இருக்குல்ல, எல்லாரும் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது, நீங்கள் அவங்க கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் ஏன் போகணும் அப்படி சீசர்கிட்ட கேட்பாங்க.
நீங்கள் அங்கே போகாதீங்க அப்படின்னு அழுது புலம்பவும் செய்வாங்க. ஆனால் சீசர் அதையெல்லாம் கேட்க மாட்டார். அவங்களுக்கு ஆறுதலாக தைரியத்தை கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் ஒரு லெக்சரரே கொடுப்பாரு. இந்த லெக்சரரில் ஒரு வாக்கியம்தான் இது. கோழை தனது மரணத்துக்கு முன்னதாக 100 முறை சாகிறான். ஒரு தைரியசாலி தனது உடல் மரணிக்கும் அந்த நொடியை தவிர வேறு எப்போதும் மரணம் அடைவதில்லை. இப்படியெல்லாம் பேசிட்டு போனா சீசர் கொல்லத்தான் பட்டாரு. ஆனாலும் இன்னைக்கு நிறைய பேருக்கு தைரியம் கொடுக்கிற ஒரு வசனமா இருக்கு. சில நேரம் நாம பயந்துட்டே இருப்போம். இது வந்துருமோ, அது வந்துருமோ, ஒருவேளை அப்படி நடந்தா இப்படி நடந்தா அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு நொடியும் மரணத்துக்கு இணையான வலியை தான் நமக்கு தருது. இந்த வலி நமக்கு இருக்கக்கூடாதுன்னா கோழையா இருக்கக்கூடாது, தைரியத்தை வரவழைச்சிக்கணும். மூணாவது கருத்து, கிரீடம் அணியும் தலை பாரத்தையும் சேர்த்தே சுமக்கிறது. இது ஷேக்ஸ்பியரோட ஒரு நாடகத்துல இடம்பெற்றிருக்கிற வசனம்தான். இந்த நாடகம் நாலாவது கென்றி அப்படின்னு ஒரு அரசரோடது. அந்த அரசர் ஒரு நாள் படுக்கை அறையில இருப்பாரு. அவரோட கிரீடம் கழற்றி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அவருக்கு தூக்கமே வராது. எதனால நம்மளால தூங்க முடியல, எதனால நம்மளால தூங்க முடியலன்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. என்னோட அரண்மனையில இருக்கிற மத்தவங்க தூங்குறாங்க, என் நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாரும் தூங்குறாங்க, எனக்குன்னு தனக்குன்னு பெருசா சொத்து எதுவுமே சேர்க்காதவங்க கூட தூங்குறாங்க, ஆனா என்னால தூங்க முடியலையே அப்படின்னு புலம்புவாரு. அப்படி புலம்பிக்கிட்டே இந்த பக்கம் பார்த்தா கழட்டி வைக்கப்பட்ட அந்த கிரீடம் இருக்கும். அந்த கிரீடத்தை பார்த்தப்பதான் அவருக்கு உண்மை புரியும். பொறுப்போ பதவியோ தலைவன்கிற பட்டமோ யார் ஒருத்தருக்கு இருக்கோ அவங்களுக்கு தூக்கமே வராது. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க பொறுப்புல இருக்காங்க, பதவியில இருக்காங்க, தலைவனா இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும். ஆனா தூக்கமற்ற அவர்களுடைய இரவுகள் யாருக்குமே தெரியாதுங்கிறது தான் இந்த ஒத்த வசனம் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கும். கிரீடம் அணியும் தலை பாரத்தையும் சேர்த்தே சுமக்கிறது. நாலாவது கருத்து, எல்லாவற்றுக்கும் மேலாக உனக்கு நீயே உண்மையாக இரு. இதுவும் ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் இடம்பெற்ற வசனம்தான். இந்த நாடகத்துல ஒரு அரசாங்க ஆலோசகர் ஒருத்தர் இருப்பாரு. அரசர்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கக்கூடிய இடத்துல இருப்பாரு. அவரோட கேரக்டரே பார்த்தீங்கன்னா படபடன்னு பேசுற மாதிரி தான் இருக்கும். சில நேரங்கள்ல அவரை ஒரு முட்டாள் மாதிரி சித்தரிப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட முட்டாள் தன் மகனோட பிரயாணத்தின் போது இந்த அறிவுரையை சொல்லுவாரு. நீ எப்படி வேணா இருந்துக்கோ, ஆனா உனக்கு நீ உண்மையாகவே இரு அப்படின்னு சொல்லுவாரு. யோசிச்சு பார்த்தா பல நேரங்கள்ல தனக்குத்தானே உண்மையா இருக்கக்கூடிய நபர்களை இந்த உலகம் முட்டாளாத்தான் பாக்குது. இவனுக்கு பொழைக்கவே தெரியாது அப்படின்னு தான் இந்த உலகம் சொல்லும். ஆனா அவங்க மனசுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நிம்மதியாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு அவங்க முட்டாளா தெரியலாம், ஆனா அவங்க மனசுக்குள்ள அவங்க நிம்மதியாகத்தான் இருப்பாங்க. காரணம் அவங்க உண்மையா இருக்காங்க. இந்த கருத்தை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி தருது. எல்லாவற்றுக்கும் மேலாக உனக்கு நீயே உண்மையாக இரு.
ஐந்தாவது கருத்து, சாத்தான் தனக்கான வேகத்தை தானே எழுதி கொள்கிறான். இதுவும் ஒரு நாடக கதை வசனம்தான். இந்த நாடகத்தில் 2 பேர் வருவாங்க, ஆண்டனியோ மற்றும் சைலாக். ஆண்டனோ ரொம்ப நல்லவர், சைலாக் ரொம்ப கெட்டவர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல பிரச்சனை வந்து இந்த ஆண்டனோ அந்த ஆண்டனோவை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்திடுவார் சைலாக். நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது கூட வழக்கறிஞர்களை விட திறமையாக வாதாடுவார் இந்த சைலாக். ஒருவேளை நீங்களோ நானோ அந்த இடத்துல இருந்தால் கூட அவர் சொல்கிறது தான் சரி அப்படின்னு யோசிப்போம். அந்த அளவுக்கு தெளிவாக அப்படி பேசியிருப்பார். ஆறாவது கருத்து, மெழுகுவர்த்தி சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் தீபம் சிறியதல்ல, அதன் ஒளி சென்றடையும் இடங்கள் சிறியதானவை அல்ல. இதுவும் நான் போன கருத்தில் சொன்ன அதே நாடக கதையோட தொடர்ச்சி தான். ஆண்டனோ சைலாக் கிட்ட கடன் வாங்கியிருப்பார். கப்பல் மூழ்கிடும். அந்த கடனை ஆண்டனியால் செலுத்த முடியாது. இதுக்காக சைலாக் ஆண்டனோவை கோர்ட்டு வர இழுத்துருவார். ஆனால் கோர்ட்டுக்கு போன பிறகு ஆண்டனோக்கு தன்னோட நண்பன் மூலமாக பணம் வந்துடும். பணத்தை திருப்பி கொடுக்க முடியும். ஆனால் ஷைலாக் உறுதியாக இருப்பார், எனக்கு பணம் வேண்டாம், இந்த பத்திரத்தில் என்ன போட்டிருக்கோ அதை தான் வேணும்னு. அப்படி அந்த பத்திரத்தில் என்ன போட்டிருக்குன்னு தெரியுமா? ஒருவேளை ஆண்டனோவால் அந்த குறிப்பிட்ட பணத்தை குறிப்பிட்ட நாளுக்குள்ளே செலுத்த முடியலைன்னா அவரோட இதயத்துக்கு மிக அருகில் இருக்கிற பகுதியில் இருந்து ஒரு பங்கு சதையை சைலாக் வெட்டி எடுக்கலாம்னு போட்டிருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டனியோவுக்கு எந்த நண்பனுக்காக கடன் வாங்கினாரோ அந்த நண்பனுடைய மனைவி அவங்க தான் போசியா. போசியா ஆண்டனியோக்காக வாதாடுவாங்க. போசியோ என்ன, போசியோ போசியோ என்ன, யார் வந்து சொன்னாலும் சைலாக் கேட்கறது மாதிரி இல்லை. ஆண்டனியோவுக்கு இதயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சதை எனக்கு நிச்சயமாக வேணும் அப்படின்னு பிடிச்ச பிடியிலேயே நிற்பார் சைலாக். அந்த இடத்துல போசியா இரக்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இரக்கத்தோடு இரு, இரக்கம் இருந்தால் தான் இரக்கம் கிடைக்கும், இரக்கம் காட்டலைன்னா அது உனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தான் முடியும். பல எடுத்துக்காட்டுக்களை சொல்லி கொடுப்பாங்க. அப்படி சொல்கிறதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த மெழுகுவர்த்தி எடுத்துக்காட்டு. சின்ன இரக்கத்தையாவது காட்டு சைலாக். ஒரு மெழுகுவர்த்தி சின்னது தான், ஆனால் அதில் இருந்து வரக்கூடிய வெளிச்சம் ஒரு அறையையே நிரப்ப வல்லது இல்லையா? அது மாதிரி நீ காட்டுற இந்த இரக்கம் ஆண்டனியோட உயிரையே காப்பாற்றக்கூடியது, அதனால இரக்கம் காட்டு அப்படின்னு சைலாக்கு கிட்ட போசியா ரொம்ப கெஞ்சி கேட்பாங்க. சைலாக் ஒத்துக்கவே மாட்டார். இறுதியாக போசியா தன்னோட வாத திறமையால் வெல்லுவாங்க. உனக்கு என்ன சதை தானே வேணும், வெட்டி எடுத்துக்கோ, ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே வழியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சைலாக்கால ஒரு சொட்டு ரத்தம் கூட வழியாமல் சதையை வெட்டி எடுக்க முடியுமா என்ன? தோத்து தான் போவார். இந்த நாடகம் மொத்தமுமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட வசனம் தான் இது. அந்த நாடகத்தில் வரக்கூடிய வசனம் தான் இது.
ஏழாவது கருத்து, காதல் என்பது தனது கண்களால் ஒருபோதும் பார்க்காது, மனதால் மட்டுமே பார்க்கும். அதனாலேயே காதல் தேவதையின் கண்கள் கூட கட்டப்பட்டுள்ளன. நாம சிம்பிளா காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்றோம்ல, அதை தான் இலக்கிய வடிவத்தில் இது இலக்கிய வடிவத்தில் இடம்பெற்ற வசனம் தான் இது. இந்த வசனத்தை சொல்றது யாருன்னா ஹெலனா. ஹெலனாவுக்கு ஸ்டிமிட்டியாஸ் அப்படின்னு ஒருத்தர் மேலே காதல். ஸ்டிமிட்டிசியாவுக்கும் ஹெலனாவை ரொம்ப பிடிக்கும். நானும் உன்னை காதலிக்கிறேன்னு அவங்க கிட்ட சொன்னான். ஆனால் திடீர்னு பார்த்தா ஸ்ட்ரிமிட்டியாவுக்கு வேற ஒருத்தி மேலே காதல் வந்துச்சு. இது தெரிஞ்சு அவனை உயிருக்கு உயிராக காதலித்த ஹெலனா புலம்பி தள்ளுவா. அந்த இடத்துல அவ சொல்கிற வசனம் தான் இது. நிறைய பேர் பாருங்க, உருவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உருவத்தை வச்சே காதலை எடை போடுறாங்க. ஒரு காதல் ஜோடியை எடுத்துக்கோங்க, அதில் யாராவது ஒருத்தர் பார்க்குறதுக்கு அவலட்சணமாக இருந்தாங்கன்னா காதலுக்கு கண் இல்லைப்பா, அதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அந்த வசனத்தை ரொம்ப கேவலமாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வசனம் உண்மையானது தான். அது காதலுக்கு கண் இல்லைன்னு இலக்காரமாக தோணியில் நமக்கு கருத்தை சொல்லலை. காதலுக்கு கண் தேவை இல்லை, மனசு மட்டும் போதும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக தான் நமக்கு எடுத்து சொல்லுது. இப்போது நான் சொல்லித்தந்த கருத்துக்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நீங்களும் கண்டிப்பாக மனதளவில் முதிர்ச்சி ஆனவங்களா ஆவீங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச கருத்து எதுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் வாழ்வில் மெச்சூர்டாக மனதளவில் முதிர்ச்சி அடைந்தவராக மாறி வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.